ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், அருயிருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே என்று நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் முறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் என்னையே கருத்திலே தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே. நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடையிலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால்.
அம்மா, நாளைக்கு காதலர் தினம், எங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்களேன் அப்படின்னு அன்பர்கள் கேட்டுக்கிட்டாங்க. காதலர் தினமா? வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து காதலிப்போம். நம்ம கூட காதலிப்பதற்கு எத்தனை அருளாளர்கள் நமக்கு வழி சொல்லியிருக்கிறாங்க நம்மளை காதலிக்க சொல்லி. நீங்கள் வாங்க எல்லாரும் சேர்ந்து காதலிப்போம். பேதமில்லது ஓர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ எனை ஏதிலார் முனம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரன் சரணாமென காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உனை ஓதினேன், கழுக்குன்று என்னும் அருள் அனுபவஸ்தானத்தை எனக்கு காட்டி கொடுத்தாய் அப்படிங்கிறார் மணிவாசக பெருந்தகை. எப்படி சொல்றாரு? பேதமில்லது ஓர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே. கற்பு நெறி அப்படின்னு சொன்னால் ஆன்மநாயகன் என்னுடைய தலைவன் பேரண்ட நாயகன், அவனுக்கும் எனக்கும் உண்டான உறவு. கற்பு என்று பேசப்பட்டால் அது அந்த அந்த கற்பு வந்து நம்மளுடைய ஆன்மநாயகனோடு கூடிய கற்பாக இருக்கணும். உன்னை அல்லாது வேற ஒரு தெய்வம் நாடேன் அப்படின்னு சொல்லி, பிறர் என் கண்ணெதிர் எடுத்து ஐயா நன்னன அளிப்பனும் கடுவன வெறுத்து நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ என்ன ஏண்டுக்கோ என்னை ஏண்டுக்கோன்னு யாராவது வந்து சொன்னாங்கன்னா இல்லை, கடுவனை வெறுத்து நிற்பேன், இந்த பேரண்ட நாயகனை தவிர நான் வேற ஒருத்தரை நாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. மீராபாய் காதலிச்சா பாருங்க. எப்படி காதலிச்சா? ஸ்ரீகிருஷ்ணனை ரொம்ப பால பருவத்திலே மிகச்சின்ன வயசுலேயே அவ காதலிச்சா. அவ காதலிச்சு மீரா வந்து காதலிச்சு அப்புறம் அவளுக்கு ராணாவோடு திருமணம் நடந்தது. ராணா வந்து இவளுடைய மனோபாவத்தை நல்லா புரிஞ்சவன், நீ ஒன்றுமே செய்ய வேணாம் தங்கம், என்னுடைய ராஜரீகத்தை நீ அலங்கரிச்சா போதும், மற்றபடி உனக்கும் எனக்குமான உறவு ஆண்மநேய ஒருமைப்பாட்டு உறவு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் வாழ்ந்தாங்க. ஒரு நாள் மீராவுடைய காதல் எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு தெய்வீகமானதுன்னு காட்டுறதுக்காக வேண்டி இறைவன் ஒரு திருவிளையாடல் செஞ்சான். சரஸ்வதி பூஜைக்கு மறுநாள் விஜயதசமி அன்று அந்த பகுதியில், ராணாவுடைய பகுதியில், மீராபாயுடைய பகுதியில் ராணியும் ராஜாவும் மக்கள் குறைதீர்க்கும் நாளாக அன்று கொண்டாடப்பட்டது. அதில் ராணி வந்து இதில் வந்து இருக்கணும், அந்த அரண்மனையில் ராஜரீகத்தில் வந்து அவள் இருக்கணும் ராணியாக. ராணா வந்து உட்காந்துட்டாரு. ராணியை தேடுறாருக்கு, வரவே இல்லை. சமயம் பார்த்து அவரை போட்டு கொடுக்கறதுக்கு அவருடைய அக்கா வந்து, நீங்கள் அவளையெல்லாம் ராணி ஆக்கி வச்சிருக்கிறியா, அவள் அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லி கொடுக்குறாங்க. இவர் போய் பார்க்குறாரு, ஸ்ரீகிருஷ்ணனோடு அவள் வந்து உடுவதும் முன்னோடு ஓப்பதும் முன் தன்னை, அது மாதிரி அவள் ஊடினாலும் ஓந்தாலும் ஸ்ரீகிருஷ்ணனோடே ஓடினாள், ஸ்ரீகிருஷ்ணனோடே ஓந்தாள். அந்த மாதிரி அவள் உவந்து ஊடி அவனோடு விளையாடிக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே இவர் ரொம்ப மனவேதனைப்பட்டு அப்படியே வந்து நொந்து போனார். எத்தனை நாளும் அவர் எவ்வளோ பொறுமையாக இருந்தார். அவங்க அக்கா போட்டு கொடுத்ததெல்லாம் இவருக்கு கேட்டுக்கல. இப்போ வந்து அவங்க அக்கா போட்டு கொடுத்த உடனே அவருக்கு வந்து என்னவோ ஒரு மனதில் ஒரு கலக்கம் வந்தது. அவர் விலகிட்டார். ஸ்ரீகிருஷ்ணனை தேடி ஆண்டாள் வந்து பிருந்தாவனம் வந்துட்டாள். அது மிகப்பெரிய ஒரு கதை. காற்றினிலே வரும் கீதம் அப்படின்னு அந்த காற்றில் வரக்கூடிய பஞ்சபூதங்கள்ல இருந்து வரக்கூடிய எல்லாமே அவளுக்கு கிருஷ்ணன் தான், எல்லாம் கிருஷ்ணன் தான். அந்த கிருஷ்ணமயமாகி அவள் அப்படியே ஊனில் உயிரில் உணர்வில் அப்படியே இருந்தா. மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் அப்படின்னு சொன்னா, காதலால் உன்னை ஓதும்படிமா வச்ச பத்தியா, சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென காதலால் என் நான் வந்து செத்து போய் அருநரகிடை வீழ்வேற்கு ஒத்து சென்று திருவர்கள் கூடிடும் உபாயம் அது காட்டி கொடுத்தான் பார்த்தீங்களா. நம்மளை செத்து போக விடாமல் அவன் கருணை பண்ணான் பார்த்தீங்களா. அது எது? காதலால் உனைவோத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றில். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண், இந்த சாதலே இல்லாத ஒரு நிலை, மரணமிலா பெருவாழ்வை என்றும் இருப்பது ஆக்கினெனில் கருணை வான் தேன் கலக்க அருளோடு பராமுது ஆக்கினன். எப்படி அருளும் பராமுதும் கொடுத்து அவன் வந்து காதல் செய்த அடியவர்களை எப்படி கணக்கில் எடுத்துக்கிட்டான், எப்படி அவன் வச்சுக்கிட்டான். இப்படியும் ஒரு அருள் அனுபவமா, இப்படியும் ஒரு நிலையா? வள்ளல் பெருமானார் நினைச்சு நினைச்சு பார்க்கிறார் பாருங்க. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஒற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்தும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே.
நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து. ஏன் நினைச்சா போறாதா, இன்னொருக்க நினைக்கணுமா? உணர்ந்தா போறாதா, இன்னொருக்க உணரணுமா? இந்த பாட்டில் எவ்வளவு வச்சிருக்கிறாரு அப்பா. நினைந்து நான் பேரண்ட நாயகனை நினைந்து அவன் என் நினைவை விட்டு போகாத வண்ணம் மீண்டும் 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 உண்ண ஒண்ணாது ஒன்றை உரைக்க ஒண்ணாது உறவொட்டார் ஒன்றை உண்ண விட்டார் மலரிட்டு உணர்ந்தால் சேர விட்டார். இந்த ஐவர் செய்வது என் அத்து மாதிரி ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார், எதையுமே நினைக்க ஒட்டாது இந்த மனது வந்து. இந்த ஐவர் செய்வதன் இந்த பஞ்ச புலன்களும் பஞ்ச பொறிகளும் என்னை செய்தது என்ன? ஆனால் பேரண்ட நாயகன் அவனை நினைய வைத்தான். நினைந்த அந்த அருள் அனுபவத்தில் மீண்டும் நிலைக்க வைத்ததை ரெண்டு தடவை சொல்றார். நினைந்து நினைந்து உணர்ந்து. எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு போறாங்க. உணர்வுங்கிறது அபிராமி பட்டர் சொல்றார் பாருங்க, உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலர்கமலை. எல்லாரும் சிலையா பார்க்குறாங்க. ஆமா, அவருக்கு வந்து எப்படி தெரியுது? உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம், அவளுடைய திலகமே சூரியனா இருக்கு. அப்படி அவர் பார்க்குறார் உயிரோட்டமாக. அட்டமூர்த்தி பஞ்சபூதங்களாக சூரிய சந்திரர்களாக ஆன்மாவாக அவர் அபிராமியை பார்க்குறாரு. அட்டமூர்த்தி அது மாதிரி அதை உணர்ந்தார். அதனால் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலர்கமலை அப்படின்னாரு. இப்போ நினைந்து நினைந்ததில் மீண்டும் தோய்ந்ததை நினைந்து நினைந்து உணர்ந்து நான் பெற்ற அருள் அனுபவத்தை உணர்ந்து உணர்ந்ததில் மீண்டும் உணர்ந்து வேற ஒன்றுக்கு காக்கா கொத்திட்டு போகாமல் குருவி கொத்திட்டு போகாமல் கழுகு கொத்திட்டு போகாமல் உணர்ந்து உணர்ந்ததில் உணர்ந்து அதுலேயே அப்படியே தோஞ்சு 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 உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து. ஒரு நேரம் பேரண்ட நாயகனுடைய ஒரு வார்த்தை பாத்தியா, காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய். ஓ, கழுக்குன்றுங்கிறது எனக்குள்ளே இருக்காப்பா, எனக்குள்ளே பெற்ற அனுபவமா? காதலால் உனை ஓத, இது காதலிச்சு பெறக்கூடியதா? அப்போ காதல் இல்லாமல் அன்பு இல்லாமல் பெறக்கூடியதில்லை. நெகிழ்ந்து நெகிழ்ந்து அதில் நெகிழ்ச்சியாகி அதை அனுபவமாக்கி அன்பே நிறைந்து நிறைந்து அன்பு வந்து முழுமையாக எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் அவர். ஒரு பேதமும் காண முடியாம எல்லா உயிரையும் நேசிச்சு எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமை உடையவராய் நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் கண்ணுல அப்படியே கண்ணீர் அப்படியே ஊற்று பெருக்கன உணர்ந்து உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசி. என்னெல்லாம் சொல்லணும்.
என் உரிமை நாயகனே, அதான் ரொம்ப இதில் உச்சகட்டம். என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்தும். உரிமை நாயகன்னா நாம் என்னுடைய உரிமை நாயகன் எது? என்னுடைய ஆன்ம நாயகன் நீதான். என்னுடைய ஆன்மாவுக்கு நாயகனாக நீ இருக்கிறதுனால உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்தும் நாம் ஒரு வம்மின். எப்பா காதலர் தினம்னு கேட்குறீங்க, வாங்கடா கண்ணுகளா எல்லாரும் வம்மின், இங்க வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுதானே. நீங்கள் எல்லாரும் ஓடி வாங்க, காதலிப்போம். காதலிச்சு என்ன செய்வோம்? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாரமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயம். காதல் செய்வோம், கசிந்து செய்வோம், எல்லாரும் கூடி இருந்து காதலிப்போம். இது புலன் சார்ந்து பொறி சார்ந்து ஊன் உடம்பு சார்ந்த காதல் இல்லை. உரிமை நாயகன் ஆன்ம நாயகனோடு கொண்ட தொடர்பான காதல். இந்த காதலில் நம்ம எல்லாரும் சேர்ந்து காதலிக்கலாம். எல்லாரும் வாங்க. ஆண்டாள் நாச்சியார் காதலிச்சு ஆன்மநாயகன் அடைஞ்சா, மீராபாய் காதலிச்சு ஆன்மநாயகன் அடைஞ்சார், நம்ம மணிவாசக பெருந்தகை காதலிச்சு மரணமிலா பெருவாழ்வு பெற்றார், வள்ளல் பெருமானார் காதலிச்சு எல்லாம் செய்தாங்க. இது ஊன் சார்ந்த காதல் இல்லை குழந்தைகளா. இது ஆன்மநாயகனோடு கொண்ட தொடர்பான காதல். அவர்கள்லாம் காதலிச்சு நான் இந்த உடலையோ இந்த உயிரையோ இதுக்கு என்னுடைய தலைவனுக்கு ராஜசிம்மமான அவனுக்கு வச்சிருந்த அந்த உடலை ஒரு நரி கொண்டு போவதோ ஒரு சிறு நாய் கொண்டு போவதோ இதை போய் என்ன செய் புண்புலால் உடம்பு இதில் புகுந்து நாம் இருக்கின்ற புணர்ப்பு இது கடந்து இருக்கக்கூடியது. உலகியல்ல காதலர்கள் என்ன பண்ணுவாங்க? ரகசியமாக ஒரு இடத்துல போய் ரகசியமாக ஊன் சார்ந்து அவர்களுடைய புலன் இச்சை சார்ந்து அவங்க அனுபவிப்பாங்க. இவர் வம்மின் உலகியலீர் வம்மின் காதல் செய்வோம் வம்மின், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதல் செய்வோம் வம்மின். பாரதியார் சொல்றார் பாருங்க, சாதல் சாதல் காதல் போயின் சாதல். காதல் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. காதலிப்போம், எல்லாரும் காதலிப்போம். உயிர் காதல், உணர்வு காதல், பேரண்ட நாயகனோடு காதல், ஏன் ஆன்மநேய காதல், இது மாதிரி நம்ம எல்லாரும் காதலிப்போமே. அந்த காதலில் எல்லாரும் சேர்ந்து பேரண்ட நாயகனோடு ஒரு உணர்வு கொண்ட அந்த மூச்சு ஒரு மூச்சு விடுறோம்னு வச்சுக்கோங்களேன், பெருமூச்சா நெடிய மூச்சா நம்ம அப்படி விடுற மூச்சு ஓங்கக்கூடிய தொனி எங்கே அந்த இம் நிறைவடைகின்றதோ அந்த இடத்துல தான் அந்த இம்க்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறார்.
திருமூலர் திருமந்திரத்தில். அந்த இம் நிறைவடையக்கூடிய இடத்துல பேரண்ட நாயகன் இருக்கிறான். நம்ம ஆன்ம நாயகனை நம்மளோடு காட்டித் தரக்கூடியதற்காக வேண்டி ஒரு ஆழ்ந்த மூச்சு, எல்லாரும் கூடியிருந்து ஒரு மூச்சு விடுவோமே. நாளைக்கு எத்தனை மணியாக ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உட்காந்து ஓம் என் உரிமை நாயகனோடு நான் ஒன்றுவதர் என்ற என்னால் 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 கழித்து என்னால் இருமாக்கேன். அவனோடு கழிச்சு இருமாப்பு எய்தும் நாள் என்னால். அந்த காதல் காதலிப்போமே. ஆண் பெண் பேதமற்று ஸ்ரீவல்லபர்கிட்ட போய் ஆண்டாள் சொல்கிறார் பாருங்க, வல்லபாச்சாரியார்கிட்ட நான் வல்லபரை பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஐயோ நான் பெண்களை பார்ப்பதில்லை என்று சொல்ல, பெண்ணா ஆண் பெண் பேதம் எதுக்கு? ஆன்மநாயகனான தலைவனோடு நாம் உறவு வச்சுக்கிறதுக்கு ஆண் பெண் பேதம் எதற்கு? இந்த பேதத்தில் இருந்தால் நம்ம வந்து பேதமிலா பெற்றியனை அடைய முடியும். பேதமிலா பெற்றியனை அடைவதற்கு நாம் வந்து எவ்வளவு கருணை பண்ணியிருக்கணும். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? ஓ, ஆண் பெண் பேதத்தே நீ கிடைக்கலையாப்பா, பேரண்ட நாயகன் ஒருவன் தானே இங்கே ஆடவன், நம்ம எல்லாரும் ஸ்திரீகள் தானே, எப்படி ஒரு இது. அதனால தான் வள்ளுவர் கூட ஒரு குறளில் சொல்கிறாரு, பெய்யன பெய்யும் மழை தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழை. தெய்வமே எனக்கு தேவையில்லை, கொழுநன் என்னுடைய ஆன்ம நாயகன், என் உரிமை நாயகன், அவனே கதின்னு இருக்கிற எந்த ஆன்மா பெய்யுனா பெய்யும். ஏன்னா இவளுடைய தலைவன் வந்து பஞ்சபூதங்களை ஆளக்கூடியவன். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொறியாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெற்றியன் அவன். அவனை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு ஆன்மா பெய்யுனா பெய்யும். இதை வந்து எப்படி எல்லாமா பொருள் சொல்கிறாங்க. ஆனால் இது ஆன்மநாயகனோடு உண்டான தொடர்பு உடைய ஒரு மெய்ஞானி மழை பெய்யுன்னா மெய்ஞானிகள் பெய்திருக்கு. இன்றைக்கும் முன்னி கடலை சுருக்கி அப்படிங்கக்கூடிய பாடலை பாடி எத்தனை வறண்ட பூமியில் புண்ணிய பூமியில் எத்தனை புண்ணிய பூமியில் மழை பெஞ்சிருக்கு, எத்தனை பேர் கூடியிருந்து அதை பாடியிருக்கிறாங்க. அதனால் எல்லாரும் மழை பெய்யுன்னா பெய்யுமானா பெய்யும். அதுக்கான உறுதிப்பாடு நம்மகிட்ட இல்லை, மன உறுதி இல்லை, ஆன்மநேயம் இல்லை, ஒருமைப்பாடு இல்லை, அதனால் நமக்கு பெய்யலை. இப்போ நீங்கள் வந்து திருவுருளை சிந்தனை பண்ணி நம்ம எல்லாரும் கூடி காதலிப்போம். அந்த காதல் வந்து உண்மை காதல். அது வந்து புலன் சார்ந்து பொறி சார்ந்து இந்த ஊன் தசை சார்ந்த காதல் அல்ல. அந்த காதல் வந்து ஆண்மை நேய காதல், பேரண்ட நாயகனோடு கூடிய காதல். அவனை உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து ஞான நடத்தரசே நன்னிதியே என் உரிமை நாயகனே என்று நம்ம எல்லாரும் வனைந்து வனைந்து ஏத்துவதற்கு நாளைக்கு கூடுவோமே.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி கூடுவோமே. ஆண்டாள் சொன்ன மாதிரி கூடுவோமே, மீராபாய் சொன்ன மாதிரி கூடுவோமே, இவர் ஞானசம்பந்தர் சொன்ன மாதிரி காதலால் கூடுவோமே, வள்ளல் பெருமானார் சொன்ன மாதிரி கூடுவோமே, மணிவாசகர் சொன்ன மாதிரி கூடுவோமே, காதலில் கூடுவோமே, எல்லாரும் கூடுவோமே. இதுதான் எனக்கு தெரிஞ்ச காதல் கண்ணா. நீங்கள் வந்து அம்மா காதலர் தின செய்தி சொல்லுங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச காதல் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை காதல். என்னுடைய ஆன்மநேயத்தோடு கூடிய ஆன்மநாயகனோடு கூடிய காதல் அது. எல்லாரும் சேரவாரும் சகத்தீரே கூவி அழைக்கின்றோம். இங்கே சிவபோக சாரம் பொங்கி ததும்பி பூரணமாக போகுது. அந்தோ சேரவாரும் சகத்தீரே அப்படின்னு அழைக்கிறோம். இந்த காதல் வந்து உணர்வுடை காதல். வாங்க எல்லாரும் காதல் செய்வோம். காதல் இல்லையேல் சாதல். அந்த மாதிரி காதல் செய்வோம். வாங்க குழந்தைகளா.
அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.